கார்த்திகை தீபம் தீப தூணில் ஏற்ற கூடாது யாரு வாதம் பண்றது திமுக காரங்க இந்த பக்கம் பக்தர்கள் போராடுறாங்க மோட்ச தீபம்னா என்னங்க ஒரு வீட்டுல யாராவது இறந்து போயிட்டா அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய அந்த நாட்கள் பதிமூணு பதினாறு நாட்கள் ஆன பிறகு ஒரு கோவிலை போய் மோட்ச தீபம் போடுவது வழக்கம் அந்த மோட்ச தீபம் போடுற இடத்துலதான் இத்தனை நாளா நாம கார்த்திகை தீபத்தை பண்ணியிருக்கோம் இப்ப கோர்ட் என்ன சொல்லியிருக்கு வழக்க நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு தீபத்தூண்ல போய் தீபத்தை போடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதை மீறி நாம வந்து இந்த திமுக ஒன் ஃபார்ட்டி போர் தடை போட்டு பக்தர்களை அங்கு செல்ல விடாமல் தடுத்த காரணம் என்ன பக்தர்களை ஓட ஓட விரட்டுறது அறநிலைத்துறையோட ரோலா அறநிலையத்துறையோட ரோல் என்ன ஒரு கோவில டெவலப் பண்ணணும் பக்தர்களுக்கு தேவையான வசதியை செஞ்சு கொடுக்கணும் அதை செய்யாம சேகர்பாபு என்ன பண்றாரு திருப்பர திருவண்ணாமலையில போய் தீபத்துக்கு முன்னாடி நிற்பாராம் இந்த பக்கம் திருப்பரங்குன்றத்துல தீபத்துள்ள தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாராம் உதயநிதி என்ன சொன்னாரு டெங்கு டெங்கு மலேரியா மாதிரி சனாதன தர்மத்தை ஒழிக்கணும்னாரு அதுக்கு அந்த கட்சிக்காரங்க பாடுபடுறாங்க இந்துக்கள் ஆகிய நாம வேடிக்கை பார்க்கறோம் சு வெங்கடேசன் அவர்களே மதுரை இவ்வளவு ஒரு அழகான பழமையான நகரம் அந்த அந்த ஊரு குப்பை நகரமா மாத்தின பெருமை தான் சேரும் தூங்கா நகரம் இன்னைக்கு குப்பை நகரம்ன்ற பேரை வாங்கியிருக்குயா நீங்க அதை பார்க்காம எதுக்கு திருப்பரங்குன்றத்துல வந்து மூப்பண்ணு உழைக்கிறீங்க சிக்கந்தர மலையா கந்தரமலையான்னு ஒரு பிரச்சனை வரும்போது ஆடை வெட்டுவோம் வெட்டுவோம்னு ஒரு கூட்டம் கிளம்புச்சு அதுக்கு நீங்க வந்து மறுப்பு தெரிவிச்சீங்களா இல்ல இது வந்து ஒரு கலவரமாகும் மத கலவரமாகும் சொல்லி சொன்னீங்களா அன்னைக்கு வேடிக்கை தானே பாத்தீங்க இன்னைக்கு மட்டும் ஏன் திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் கலவர தீபமாகும்னு சொல்லி நீங்க இந்த பிரச்சனைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதே நீங்கதான் ஆக மொத்தத்துல இந்த திமுகவும் சரி அவர்களோட தோழமையில இருக்கக்கூடிய இந்த சு வெங்கடேசன் போன்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி நம்ம தமிழகத்தை அழிக்கதான் நம்ம சனாதன தர்மத்தை ஒழிப்பார்கள் திமுக இந்த பக்கம் பக்தர்கள் போராடுறாங்க மோட்ச தீபம்னா என்னங்க ஒரு வீட்டுல யாராவது இறந்து போயிட்டா அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய அந்த நாட்கள் பதிமூணு பதினாறு நாட்கள் ஆன பிறகு ஒரு கோவிலை அடிப்பி மோட்ச தீபம் போடுவது வழக்கம் அந்த மோட்ச தீபம் போடுற இடத்துலதான் இத்தனை நாளா நாம கார்த்திகை தீபத்தை பண்ணிருக்கோம் இப்ப கோர்ட் என்ன சொல்லியிருக்கு வழக்க நீதிபதி என்ன சொல்லிருக்காரு தீபத்தூண்ல போய் தீபத்தை போடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதை மீறி நாம வந்து இந்த திமுக ஒன் ஃபார்ட்டி போர் தடை போட்டு பக்தர்களை அங்கு செல்ல விடாமல் தடுத்த காரணம் என்ன பக்தர்களை ஓட ஓட விரட்டுறது அறநிலைத்துறையோட ரோலா அறநிலையத்துறையோட ரோல் என்ன ஒரு கோவிலை டெவலப் பண்ணனும் பக்தர்களுக்கு தேவையான வசதியை செஞ்சு கொடுக்கணும் அதை செய்யாம சேகர்பாபு என்ன பண்றாரு திருப்பரம் திருவண்ணாமலையில போய் தீபத்துக்கு முன்னாடி நிப்பாராம் இந்த பக்கம் திருப்பரங்குன்றத்துல தீபத்து உள்ள தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாராம் உதயநிதி என்ன சொன்னாரு டெங்கு டெங்கு மலேரியா மாதிரி சனாதன தர்மத்தை ஒழிக்கணும்னாரு அதுக்கு அந்த கட்சிக்காரங்க பாடுபடுறாங்க இந்துக்கள் ஆகிய நாம வேடிக்கை பார்க்குறோம் சு வெங்கடேசன் அவர்களே மதுரை எவ்வளவு ஒரு அழகான பழமையான நகரம் அந்த அந்த ஊரு குப்பை நகரமா மாத்தின பெருமை தான் சேரும் தூங்கா நகரம் இன்னைக்கு குப்பை நகரம் என்ற பெயரை வாங்கியிருக்குயா நீங்க அதை பார்க்காம எதுக்கு திருப்பரங்குன்ற மூப்பண்ணீங்க சிக்கந்தர மலையா மலையான்னு ஒரு பிரச்சனை வரும்போது ஆட வெட்டுவோம் ஆட வெட்டுவோம் ஒரு கூட்டம் கிளம்புச்சு மறுப்பு தெரிவிச்சிங்களா இது வந்து ஒரு கலவரமாகும் மத கலவரமாகும் சொல்லி சொன்னீங்களா அன்னைக்கு வேடிக்கை தானே பாத்தீங்க இன்னைக்கு மட்டும் ஏன் திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் கலவர தீபம் சொல்லி நீங்க இந்த பிரச்சனைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதே நீங்கதான் ஆக மொத்தத்துல இந்த திமுகவும் சரி அவர்களோட தோழமையில இருக்கக்கூடிய இந்த சு வெங்கடேசன் போன்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி நம்ம தமிழகத்தை அழிக்கதான் முற்படுவார்கள் நம்ம சனாதன தர்மத்தை ஒழிப்பார்கள் நம்ம அடையாளத்தை ஒண்ணுமே இல்லாம ஆக்குவாங்க நாம வேடிக்கை பாக்குறோம்